ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது பத்தாம் வகுப்பு கணக்கில் பயிற்சி அஞ்சு புள்ளி ஒன்றில் பதினொன்றாவது கணக்கு பார்ப்போம். இதில் என்ன கொடுத்துருக்காங்க? படத்தை பயன்படுத்தி பரப்பை காண்கன்னு கேட்டிருக்காங்க. ஒன்றாவது மூணு கணக்கு இதில் கொடுத்துருக்காங்க. அதாவது முக்கோணம் ஏஜிஎஃப் ஓட பரப்பை கண்டுபிடிக்கணும், அடுத்து முக்கோணம் எஃப்இடி, அடுத்து நாற்கரம் பிசிஇஜியை கண்டுபிடிக்கணும். இதுதான் அந்த படம். இந்த படத்தில் முதல்ல ஏஜிஎஃப் அப்படிங்கிற இந்த முக்கோணத்தோட பரப்பை கண்டுபிடிக்கணும். அடுத்து எஃப்இடிங்கிற இந்த முக்கோணத்தோட பரப்பை கண்டுபிடிக்கணும். அடுத்து மூணாவது சம்ல பிசிஇஜிங்கிற இந்த நாற்கரத்தோட பரப்பை கண்டுபிடிக்கணும். ஓகே, இப்போ முதல் சம்ல ஏஜிஎஃப்ங்கிற இந்த சின்ன முக்கோணத்தோட பரப்பை கண்டுபிடிப்போம். இப்போ முக்கோணம் ஏஜிஎஃப்பின் முனைகள் ஏஜிஎஃப் எடுத்துக்கிட்டேன். இப்போ முக்கோணம் ஏஜிஎஃபின் பரப்பு கண்டுபிடிக்கணும். பரப்பு கண்டுபிடிக்க ஃபார்முலா என்ன? ஒன்று பை ரெண்டு modulus X one Y one X two Y two X three Y three மறுபடியும் எக்ஸ் ஒன் ஒய் ஒன். இதில் அம்புக்குறி படம் போட்டு வச்சுக்கோ. சதுர அலகுகள். இந்த ஃபார்முலால கொடுக்கப்பட்ட அந்த முனைப்புள்ளிகளை அப்படியே பிரதியிடணும். முனைப்புள்ளிகளை குறிச்சு வச்சுக்கோ. இது எக்ஸ் ஒன்று, இது ஒய் ஒன்று, இது எக்ஸ் டூ ஒய் டூ, இது எக்ஸ் த்ரீ ஒய் த்ரீ. இப்போ அப்படியே பிரதியிடு. முக்கோணத்தின் பரப்பு கண்டுபிடிக்க கண்டுபிடி. ஒன்று பை ரெண்டு modulus X one Y one என்ன? மைனஸ் அஞ்சு மூணு, X two Y two minus நாலு புள்ளி அஞ்சு ஜீரோ புள்ளி அஞ்சு, X three Y three minus ரெண்டு மூணு, மறுபடியும் X one Y one minus அஞ்சு மூணு. மாடுலஸ் முடிச்சுக்கோ. இப்போ ஒன்று பை ரெண்டு ப்ராக்கெட் மேலேருந்து கீழே பெருக்கணும். வந்த ஆன்சர்னா என்ன செய்யணும்? கூட்டணும். இப்போ மைனஸ் அஞ்சு இன்ட்டு ஜீரோ புள்ளி அஞ்சு, இந்த ரெண்டே பெருக்கு. ஜீரோ புள்ளி அஞ்சையும் அஞ்சையும் பெருக்குனா என்ன வரும்? ஐ அஞ்சு இருபத்தஞ்சுக்கு அஞ்சு மிச்சம் ரெண்டு. அஞ்சு இன்ட்டு ஜீரோ ஜீரோ, ஜீரோவையும் ரெண்டையும் கூட்டினா ரெண்டு. ஒரு இடம் தள்ளி புள்ளி வைக்கணும். ஒரு இடம் தள்ளி புள்ளி வச்சாச்சா? அப்போ ரெண்டு புள்ளி அஞ்சு. இங்கே மைனஸ் இருக்கு, இங்கே ப்ளஸ் இருக்கு. மைனஸ் இன்ட்டு ப்ளஸ் மைனஸ், அப்போ மைனஸ் ரெண்டு புள்ளி அஞ்சு. அடுத்து நாலு புள்ளி அஞ்சையும் மூணையும் பெருக்கணும். நாலு புள்ளி அஞ்சு மூணு, ஐ மூணு பதினஞ்சுக்கு அஞ்சு மிச்சம் ஒன்று, நான் மூணு பன்னெண்டு, பன்னெண்டு ஒன்று பதிமூணு, பதிமூணு ஆயிட்டா ஒரு இடம் தள்ளி இங்கே புள்ளி வச்சிருக்கா, அப்போ இங்கே ஒரு இடம் தள்ளி புள்ளி வைக்கணும். பதிமூணு புள்ளி அஞ்சு, இங்கே மைனஸ் இருக்கு, இங்கே ப்ளஸ் இருக்கு, அப்போ மைனஸ் இன்ட்டு ப்ளஸ் மைனஸ் பதிமூணு புள்ளி அஞ்சு. அடுத்து மூணு இன்ட்டு ரெண்டு ஆறு, மைனஸ் இன்ட்டு ப்ளஸ் மைனஸ் ஆறு, ப்ராக்கெட் க்ளோஸ் பண்ணு, மைனஸ், அடுத்து ப்ராக்கெட் ஆரம்பி, கீழே இருந்து மேலே பெருக்கணும், வந்த ஆன்சரைனா கூட்டணும்.
நாலு புள்ளி அஞ்சு இன்ட்டு மூணு, நாலு புள்ளி அஞ்சு இன்ட்டு மூணு ஆல்ரெடி நம்ம பெருக்கியிருக்கோம், பதிமூணு புள்ளி அஞ்சு. இப்போ குறிய பாரு, இங்கே மைனஸ் இருக்கு, இங்கே ப்ளஸ் இருக்கு, ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் பதிமூணு புள்ளி அஞ்சு. அடுத்து ஜீரோ புள்ளி அஞ்சு இன்ட்டு ரெண்டு, ஜீரோ புள்ளி அஞ்சு ரெண்டு, ஐ ரெண்டா பத்துக்கு ஜீரோ மிச்சம் ஒன்று, ஜீரோ இன்ட்டு ரெண்டு ஜீரோ, ஜீரோவோட ஒன்று கூட்டினா ஒன்று, ஒரு இடம் தள்ளி புள்ளி வைக்கணும், ஒன்று புள்ளி ஜீரோ. இதை நம்ம ஒன்றுன்னே எடுத்துக்கலாம். அப்போ இங்கே ப்ளஸ் இருக்கு, இங்கே மைனஸ் இருக்கு, அப்போ என்ன மைனஸ் ஒன்று. ஓகே, அடுத்து இங்கே ப்ளஸ் இருக்கு, இங்கே மைனஸ் இருக்கு, மைனஸ் அஞ்சு இன்ட்டு மூணு பதினஞ்சு. ப்ராக்கெட் க்ளோஸ் பண்ணு, பெரிய ப்ராக்கெட்டையும் க்ளோஸ் பண்ணு. ஓகே, அடுத்து ஈக்குவல் டு ஒன்று பை ரெண்டு ப்ராக்கெட். இப்போ இந்த ப்ராக்கெட்குள்ளே இருக்கக்கூடிய டேம் எல்லாத்தையும் பாரு, எல்லாம் எப்படி இருக்குது? ஒரே குறிகளாக இருக்குது. மைனஸ் ரெண்டு புள்ளி அஞ்சு, மைனஸ் பதிமூணு புள்ளி அஞ்சு, மைனஸ் ஆறு, ஒத்த குறிகள். அப்போ சாதாரணமாக கூட்டி மைனஸ் குறியை போட்டாலே போதும். கூட்டுறதை கவனமாக கூட்டணும். இப்போ ரெண்டு புள்ளி அஞ்சு எப்படி எழுதலாம்? ரெண்டு புள்ளி அஞ்சு. அடுத்து பதிமூணு புள்ளி அஞ்சு, பதிமூணுங்கிறது முழு எண், புள்ளிக்கு அப்புறம் உள்ளது புள்ளிக்கு அடுத்து எழுதணும், முழு எண்ணுக்கு நேரம் முழு எண்ணை எழுதணும். ரெண்டு தானேங்க முழு எண், அப்போ ரெண்டுக்கு நேரம் பதிமூணு புள்ளி, புள்ளிக்கு அடுத்து வரக்கூடிய அஞ்சு அடுத்து போடணும். இங்கே ஆறு, ஆறுங்கிறது முழு எண், முழு எண்ணுக்கு நேரம் முழு எண்ணை போடும், புள்ளிக்கு அப்புறம் ஜீரோ சேர்த்துக்கும். இப்போ அஞ்சு அஞ்சையும் கூட்டினா பத்துக்கு ஜீரோ மிச்சம் ஒன்று, அஞ்சு ஆறு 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 பன்னெண்டு, பன்னெண்டுக்கு ரெண்டு மிச்சம் ஒன்று, ரெண்டு இருபத்தி ரெண்டு, புள்ளிக்கு நேரம் புள்ளியை வை, இருபத்தி ரெண்டு புள்ளி ஜீரோ. அப்போ இதை எப்படி எழுதலாம்? இருபத்தி ரெண்டு. என்ன இருபத்தி ரெண்டு? எல்லாமே மைனஸ், அப்போ மைனஸ் இருபத்தி ரெண்டு. அடுத்து இந்த டேமை பாரு, இதில் இருக்க எல்லாமே எப்படி இருக்கு? மைனஸ் தான், எல்லாமே மைனஸ்ல ஒத்த குறிகளாக தான் இருக்கு. அப்போ சாதாரணமாக கூட்டி மைனஸ் குறி போட்டால் போதும். அதுக்கு முன்னாடி இங்கே இருக்கிற மைனஸை அப்படி எழுதிக்க. ஓகே, இப்போ ப்ராக்கெட்குள்ளே இருக்கக்கூடிய எல்லா டேமும் என்ன செய்யணும்? சாதாரணமாக கூட்டணும். கூட்டு அதே மாதிரி பதிமூணு புள்ளி அஞ்சு, அடுத்து ஒன்றுன்னு இருக்கு, அதை முழு நம்பர் தானே ஒன்று, அப்போ முழு நம்பருக்கு நேரம் முழு நம்பரை ஒன்றுன்னு போடு, புள்ளி ஜீரோன்னு போட்டு வச்சுக்கோ. அடுத்து பதினஞ்சு, பதினஞ்சு புள்ளி ஜீரோ, அஞ்சு எட்டு ஒம்பது ரெண்டு, புள்ளிக்கு நேரம் புள்ளி வை, இருபத்தி ஒம்பது புள்ளி அஞ்சு. என்ன இருபத்தொம்போது புள்ளி அஞ்சு? எல்லாமே மைனஸ் குறி தான், அப்போ மைனஸ் இருபத்தி ஒன்பது புள்ளி அஞ்சு, ப்ராக்கெட் க்ளோஸ் பண்ணு. இப்போ அடுத்து ஒன்று பை ரெண்டு ப்ராக்கெட் மைனஸ் இருபத்தி ரெண்டு, இந்த மைனஸ் அந்த ப்ராக்கெட்குள்ளே கொண்டு போ. அப்போ என்ன செய்யணும்? பெருக்கணும், குறியையும் குறியையும் பெருக்கணும், மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ், அப்போ ப்ளஸ் இருபத்தி ஒன்பது புள்ளி அஞ்சு, ப்ராக்கெட் க்ளோஸ் பண்ணு. ஒன்று பை ரெண்டு. இப்போ பாரு, ப்ராக்கெட்குள்ளே இருக்கக்கூடிய டேமை பாரு, இது ப்ளஸ் இருபத்தி ஒன்பது புள்ளி அஞ்சு, இது மைனஸ் இருபத்தி ரெண்டு, வெவ்வேறு குறிகள். பெரிய நம்பர்லேருந்து சின்ன நம்பரை கழிச்சு பெரிய நம்பருக்கு முன்னாடி உள்ள குறியை போடணும். அப்போ இருபத்தி ஒன்பது புள்ளி அஞ்சு, இருபத்தி ஒன்பது புள்ளி அஞ்சுலேருந்து இருபத்தி ரெண்டை கழி, புள்ளி ஜீரோன்னு எடுத்துக்கலாம், அஞ்சு.
புள்ளிக்கு நேரம் புள்ளி ஏழு. அப்போ இது ஜீரோ. அப்போ ஏழு புள்ளி அஞ்சு, ஏழு புள்ளி அஞ்சு. இந்த ப்ராக்கெட்குள்ளே இருக்கக்கூடிய டேமோட ஒன்று பை ரெண்டு எப்படி இருக்கு? பெருக்கல்ல இருக்கு. அப்போ பெருக்கல். இப்போ இதை பாரு, இதில் பெரிய நம்பரோட குறி ப்ளஸ் தான். சரியா? ஓ ரெண்டு ரெண்டு. இப்போ இது இது வந்து பகுதியில் இருக்கு, தொகுதியில் இருக்கு, அதனால நான் சுருக்கிறேன். ஒரு ரெண்டு ரெண்டு, மூணு ரெண்டு ஆறு, புள்ளிக்கு நேரம் புள்ளியை வை, மிச்சம் ஒன்று இருக்கு, அந்த ஒன்று இதோட சேர். ஏழு ரெண்டா பதினாலு, பதினாலு மிச்சம் ஒன்று இருக்கு, போகாது. அப்போ ஜீரோ சேர். ஐ ரெண்டா பத்து, மூணு புள்ளி ஏழு அஞ்சு, அதாவது மூணு புள்ளி ஏழு அஞ்சு சதுர அலகுகள். ஓகே, ஃபர்ஸ்ட் கணக்கு முடிச்சாச்சு. அடுத்து ரெண்டாவது எஃப்இடிங்கிற இந்த முக்கோணத்தோட பரப்பை கண்டுபிடிக்கணும். அடுத்து முக்கோணம் எஃப்இடியின் முனைகள் கொடுத்தாச்சா? இந்த முக்கோணம் எஃப்இடியின் பரப்பை கண்டுபிடிக்கணும். பரப்பை கண்டுபிடிக்க ஃபார்முலா என்ன? அதே தான், ஒன்று பை ரெண்டு modulus X one Y one X two Y two X three Y three மறுபடியும் எக்ஸ் ஒன் ஒய் ஒன் சதுர அலகுகள். இப்போ இந்த ஃபார்முலால அம்புக்குறி போட்டு வச்சுக்கோ. இப்போ இந்த மூணு புள்ளிகளையும் இந்த ஃபார்முலால நம்ம பிரதியிட போகிறோம். புள்ளிகளை குறிச்சு வச்சுக்கோ. இது எக்ஸ் ஒன் ஒய் ஒன், இது எக்ஸ் டூ ஒய் டூ, இது எக்ஸ் த்ரீ ஒய் த்ரீ. இதை அப்படியே ஃபார்முலால பிரதியிடு. ஒன்று பை ரெண்டு modulus X one Y one என்ன? மைனஸ் ரெண்டு மூணு, எக்ஸ் டூ ஒய் டூ ஒன்று புள்ளி அஞ்சு ஒன்று, எக்ஸ் த்ரீ ஒய் த்ரீ ஒன்று மூணு, மறுபடியும் X one Y one minus ரெண்டு மூணு. அடுத்து ஒன்று பை ரெண்டு ப்ராக்கெட் மேலிருந்து கீழே பெருக்கணும். பெருக்கி வந்த ஆன்சரைனா கூட்டணும். இப்போ ரெண்டு இன்ட்டு ஒன்று ரெண்டு, மைனஸ் இன்ட்டு ப்ளஸ் மைனஸ் ரெண்டு. ஓகே, அடுத்து ஒன்று புள்ளி அஞ்சு இன்ட்டு மூணு, ஒன்று புள்ளி அஞ்சையும் மூணையும் பெருக்கணும். ஐ மூணு பதினஞ்சுக்கு அஞ்சு மிச்சம் ஒன்று, ஒரு மூணு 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 ஒன்று நாலு, ஒரு இடம் தள்ளி புள்ளி வைக்கணும். இங்கேயும் ப்ளஸ் தான், இங்கேயும் ப்ளஸ் தான். அப்போ ப்ளஸ் நாலு புள்ளி அஞ்சு. அடுத்து ஓர் மூணு மூணு ப்ளஸ் மூணு, ப்ராக்கெட் க்ளோஸ் பண்ணு. அடுத்து மைனஸ் ப்ராக்கெட் ஆரம்பி, கீழே இருந்து மேலே பெருக்கணும், வந்த ஆன்சரையெல்லாம் கூட்டணும். இப்போ ஒன்று புள்ளி அஞ்சு இன்ட்டு மூணு எத்தனை? நாலு புள்ளி அஞ்சு. இங்கேயும் ப்ளஸ் இங்கேயும் ப்ளஸ் தான், அப்போ ப்ளஸ் நாலு புள்ளி அஞ்சு. அடுத்து ஒன்று இன்ட்டு ஒன்று ப்ளஸ் ஒன்று, மூணு இன்ட்டு ரெண்டு ஆறு, மைனஸ் இன்ட்டு ப்ளஸ் மைனஸ் ஆறு, ப்ராக்கெட் க்ளோஸ் பண்ணு, பெரிய ப்ராக்கெட்டை க்ளோஸ் பண்ணு. ஈக்குவல் டு இப்போ ஒன்று பை ரெண்டு ப்ராக்கெட். இப்போ இந்த ப்ராக்கெட்குள்ளே இருக்கக்கூடிய டேமினா பாரு, இதில் நாலு புள்ளி அஞ்சு ப்ளஸில் இருக்குது, இதுவும் ப்ளஸ் மூணு. அப்போ நாலு புள்ளி அஞ்சையும் மூணையும் சாதாரணமாக கூட்டு கூட்டினா என்ன வரும்? கவனமாக கூட்டணும். நாலு புள்ளி அஞ்சு அடுத்து மூணுங்கிறது முழு நம்பர், முழு நம்பருக்கு நேரம் முழு நம்பரை போடணும். புள்ளி ஜீரோ கூட்டினா என்ன வரும்? ஏழு புள்ளி அஞ்சு. இது ஏழு புள்ளி அஞ்சுன்னு வந்துட்டா. அடுத்து இங்கே என்ன இருக்கு? மைனஸ் ரெண்டு, இது பிளஸ் ஏழு புள்ளி அஞ்சு. அப்போ இது பிளஸ் குறியில இருக்கு, இது மைனஸ் குறியில இருக்கு, ரெண்டு வெவ்வேறு குறிகள். அப்போ என்ன செய்யணும்? பெரிய நம்பர்ல இருந்து சின்ன நம்பரை கழிச்சு பெரிய நம்பருக்கு முன்னாடி உள்ள குறியை போடணும். அப்படி பார்த்தா என்ன வரும்? ஏழு புள்ளி அஞ்சு பெரிய, அடுத்து ரெண்டு, ரெண்டு என்ன செய்யணும்? கழிக்கணும். அஞ்சா ஆறு அஞ்சா அஞ்சு புள்ளி அஞ்சு, ஒரு இடம் தள்ளி புள்ளி வைக்கணும். இப்போ ஏழு புள்ளி அஞ்சுக்கு முன்னாடி உள்ள குறி என்ன? பிளஸ் தானே. அப்போ பிளஸ் அஞ்சு புள்ளி அஞ்சு தான் இருக்கும். அடுத்து இங்கே உள்ள மைனஸ் அப்படி போடும். இப்போ இந்த ப்ராக்கெட்டுக்குள்ள இருக்கக்கூடிய டேமை பாரு, நாலு புள்ளி அஞ்சு பிளஸ் ஒன்று, நாலு புள்ளி அஞ்சையும் ஒன்றையும் கூட்டினா க கவனமாக கூட்டணும். ஓகே, நாலு புள்ளி அஞ்சு அடுத்து ஒன்று வந்து இந்த முழு நம்பருக்கு மேலே போட்டு கூட்டணும், ஏன்னா இது முழு நம்பர். ஒன்று புள்ளி ஜீரோ அஞ்சு, அடுத்து இங்கே என்ன வரும்? அஞ்சு, அஞ்சு புள்ளி அஞ்சு ப்ராக்கெட். இங்கே அஞ்சு புள்ளி அஞ்சு வருது, இங்கே மைனஸ் ஆறு இருக்கு. ஓகே, இதை நம்ம அடுத்த ஸ்டெப்பில் செய்வோம். ஒன்று பை ரெண்டு ப்ராக்கெட் அஞ்சு புள்ளி அஞ்சு மைனஸ், இப்போ இதை பாரு, இது வந்து மைனஸ்ல இருக்கு, இது என்ன இருக்கு? பிளஸ்ல இருக்கு, அப்படிதானே? இது மிகை எண், இது குறை எண். அப்ப நம்ம என்ன பண்ணணும்? பெரிய நம்பர்ல இருந்து சின்ன நம்பரை கழிச்சு பெரிய நம்பருக்கு முன்னாடி உள்ள குறிய போடணும். ஆறுல இருந்து அஞ்சு புள்ளி அஞ்சு கழி ஆறு புள்ளி ஜீரோன்னு இதை எடுத்துக்கிடணும், இது முழு நம்பர். அப்ப அஞ்சு புள்ளி அஞ்சுனா அஞ்சு புள்ளி அஞ்சு. ஓகே, இது ரெண்டே கழிச்சா என்ன வரும்? இங்க அஞ்சாயிடும், இது பத்தாயிடும். இங்க ஒன்று கடன் கொடுக்கையில இது பத்தாயிடும். பத்துலேருந்து அஞ்சு கழிச்சா அஞ்சு, அஞ்சுலேருந்து அஞ்சு கழிச்சா ஜீரோ புள்ளி அஞ்சு. ஓகே, அந்த பெரிய நம்பரோட குறி என்ன? மைனஸ். அப்போ ப்ராக்கெட் மைனஸ் ஜீரோ புள்ளி அஞ்சுன்னு போடும். ப்ராக்கெட் க்ளோஸ் பண்ணு, பெரிய ப்ராக்கெட் க்ளோஸ் பண்ணு. இந்த மைனஸை நான் இங்கே போட்டிருக்கேன், இந்த ரெண்டையும் கழிச்சு வந்ததோட மைனஸை இங்கே போட்டிருக்கேன். அந்த ரெண்டுக்கு இடையில ப்ராக்கெட் போட்டுக்கிடணும். ஓகே, இப்போ ஈக்குவல் டு ஒன்று பை ரெண்டு ப்ராக்கெட். இப்போ இந்த அஞ்சு புள்ளி அஞ்சு அப்படி எழுது. இந்த மைனஸை ப்ராக்கெட்குள்ளே கொண்டு போகிறேன். அதாவது இந்த குறியையும் குறியையும் என்ன செய்யணும்? பெருக்கணும். பெருக்கையில் என்ன ஆகும்? Minus into minus plus, plus zero புள்ளி அஞ்சுன்னு வந்துருமா? ஈக்குவல் டு ஒன்று பை ரெண்டு. இப்போ இந்த ரெண்டை என்ன செய்யணும்? கூட்டணும். அஞ்சு புள்ளி அஞ்சையும் ஜீரோ புள்ளி அஞ்சையும் கூட்டு. அஞ்சு அஞ்சு பத்துக்கு ஜீரோ மிச்சம் ஒன்று, ஆறு, ஆறு புள்ளி ஜீரோன்னு வரும். இதை நம்ம ஆறுனே எடுத்துக்கலாம். ஓகே, ஆறு. இந்த ப்ராக்கெட்குள்ளே இருக்கக்கூடிய டேமோட ஒன்று பை ரெண்டு எப்படி இருக்குது? பெருக்கல்ல இருக்குது. அப்போ பெருக்கல். ஓகே, இப்போ இது தொகுதியில் இருக்குது, இது பகுதியில் இருக்குது, ரெண்டையும் சுருக்கணும். ஒரு ரெண்டு ரெண்டு மூணு ரெண்டு ஆறு. அப்போ ஆன்சர் என்ன? மூணு சதுர அலகுகள்.
ரெண்டாவது கணக்கு முடிச்சாச்சு. இப்போ மூணாவது கணக்கில் நாற்கரம் பிசிஇஜிங்கிற இந்த நாற்கரத்தோட பரப்பை கண்டுபிடிக்கணும். நாற்கரம் பிசிஇஜியின் முனைகளை நான் எழுதிக்கிட்டேன். இப்போ நாற்கரம் பிசிஇஜியின் பரப்பு பரப்பு கண்டுபிடிக்க ஃபார்முலா என்ன? ஒன்று பை ரெண்டு modulus x one y one x two y two x three y three. நாற்கரங்கிறனால X four Y four வரணும். அடுத்து எக்ஸ் ஒன் ஒய் ஒன் சதுர அலகுகள். அம்புக்குறி படம் போட்டு வச்சுக்கோ, அம்புக்குறி போட்டு வச்சுக்கோ. இப்போ அந்த முனை புள்ளிகளை குறிச்சுக்கோ. இது எக்ஸ் ஒன் ஒய் ஒன், இது எக்ஸ் டூ ஒய் டூ, இது x three y three, x four y four. இப்போ இந்த முனை புள்ளிகளை அப்படியே இந்த ஃபார்முலால பிரதியிடு. ஒன்று பை ரெண்டு modulus x one y one minus நாலு மைனஸ் ரெண்டு, எக்ஸ் டூ ஒய் டூ ரெண்டு மைனஸ் ஒன்று, எக்ஸ் த்ரீ ஒய் த்ரீ ஒன்று புள்ளி அஞ்சு ஒன்று, X four Y four minus நாலு புள்ளி அஞ்சு ஜீரோ புள்ளி அஞ்சு. அடுத்து மறுபடியும் x one y one minus நாலு மைனஸ் ரெண்டு. இது போட மறந்துடக்கூடாது. ஒன்று பை ரெண்டு ப்ராக்கெட். இப்போ மேல இருந்து கீழே பெருக்கணும். ஓகே, இப்போ பெருக்கு பெருக்கி வர்ற ஆன்சர் என்ன கூட்டணும். நாலு இன்ட்டு ஒன்று நாலு, மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ், அப்போ ப்ளஸ் நாலு. அதுக்கடுத்து ரெண்டு இன்ட்டு ஒன்று ரெண்டு, ப்ளஸ் ரெண்டு. அடுத்து ஒன்று புள்ளி அஞ்சு இன்ட்டு ஜீரோ புள்ளி அஞ்சு, ரெண்டையும் பெருக்கணும். அதாவது ஒன்று புள்ளி அஞ்சையும் ஜீரோ புள்ளி அஞ்சையும் பெருக்கணும். அஞ்சையே எடுத்து பெருக்கு. அதாவது இது வந்து பதினஞ்சாவும் இதை அஞ்சாவும் எடுத்துட்டு சாதாரணமாக பெருக்கு. பெருக்கி வர்ற ஆன்சர்ல இதுல ஒரு இடம் தள்ளி புள்ளி இருக்கு, இதுல ஒரு இடம் தள்ளி புள்ளி இருக்கு. அப்போ வர்ற ஆன்சர்ல எப்படி போடணும்? ரெண்டு இடம் தள்ளி புள்ளி போடணும். ஓகே, இதை பதினஞ்சாவும் அஞ்சாவும் எடுத்துட்டு பெருக்கு சாதாரணமா. ஐ அஞ்சு இருபத்தஞ்சுக்கு அஞ்சு மிச்சம் ரெண்டு, ஓரஞ்சு அஞ்சு ஆறு ஏழு, எழுபத்தஞ்சுன்னு வந்துட்டா. இப்போ ரெண்டு இடம் தள்ளி புள்ளி வைக்கணும். இங்க இருந்து கணக்கு வை. இங்க இருந்து இது ஒரு இடம், இது ரெண்டு இடம். அதாவது புள்ளி இங்க வரும். அதாவது முன்னாடி அப்ப என்ன போடணும்? ஜீரோ, ஜீரோ புள்ளி ஏழு அஞ்சு. ஓகே, இங்கேயும் பிளஸ் இருக்கு, இங்கேயும் பிளஸ் இருக்கு. அப்போ பிளஸ் ஜீரோ புள்ளி ஏழு அஞ்சு. அடுத்து நாலு புள்ளி அஞ்சையும் ரெண்டையும் பெருக்கணும். நாலு புள்ளி அஞ்சு ரெண்டு, ஐ ரெண்டா பத்துக்கு ஜீரோ மிச்சம் ஒன்று, நாலு ரெண்டு எட்டு ஒன்று ஒன்பது. ஒரு இடம் தள்ளி புள்ளி வச்சா ஒன்பது புள்ளி ஜீரோ. அதை நம்ம ஒன்பதுனே எடுத்துக்கலாம். இங்கே மைனஸ் இருக்கு, மைனஸ் இருக்கு, மைனஸ் இன்ட்டு மைனஸ் பிளஸ் ஒன்பது. முடிச்சாச்சா? அடுத்து மைனஸ் ப்ராக்கெட் கீழே இருந்து மேலே பெருக்கணும். வர்ற ஆன்சரையெல்லாம் கூட்டணும்.
இப்போ ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு, மைனஸ் இன்ட்டு பிளஸ் மைனஸ் நாலு. அடுத்து ஒன்று புள்ளி அஞ்சு இன்ட்டு ஒன்று ஒன்று புள்ளி அஞ்சு தான், மைனஸ் இன்ட்டு பிளஸ் மைனஸ் ஒன்று புள்ளி அஞ்சு. அடுத்து ஒன்று இன்ட்டு நாலு புள்ளி அஞ்சு நாலு புள்ளி அஞ்சு, மைனஸ் இன்ட்டு பிளஸ் மைனஸ் நாலு புள்ளி அஞ்சு. ஓகே, அடுத்து ஜீரோ புள்ளி அஞ்சையும் நாலையும் பெருக்கணும். அதுக்கு முன்னாடி குறிய பெருக்கி வச்சுக்கோங்க. பிளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ். இப்போ ஜீரோ புள்ளி அஞ்சையும் நாலையும் பெருக்கு ஜீரோ புள்ளி அஞ்சு நாலு, ஐநாங்கு இருபதுக்கு ஜீரோ மிச்சம் ரெண்டு, நாலு இன்ட்டு ஜீரோ ஜீரோ, ஜீரோவோட ரெண்டை கூட்டினோம்னா ரெண்டு, அதாவது ரெண்டு புள்ளி ஜீரோன்னு வரும். இதை நீ ரெண்டுன்னே எடுத்துக்கலாம். ப்ராக்கெட் க்ளோஸ் பண்ணி பெரிய ப்ராக்கெட்டை க்ளோஸ் பண்ணிடு. ஈக்குவல் டு ஒன்று பை ரெண்டு ப்ராக்கெட். இப்போ இதுல பாரு, இதுல முழு நம்பரைனா முதல்ல கூட்டி வச்சுக்கிடுவோமா? நாலு ரெண்டு ஆறு, ஆறு ஒன்பதும் பதினஞ்சு. முழு நம்பரை நான் கூட்டி வச்சுட்டேன்னா அப்போ இப்போ பதினஞ்சையும் ஜீரோ புள்ளி ஏழு அஞ்சையும் என்ன செய்ய போறோம்? கூட்ட போறோம். பாரு, பதினஞ்சு புள்ளி ஜீரோன்னு போட்டுக்கோ. இதை ஜீரோ புள்ளி ஏழு அஞ்சு, இங்கேயும் ஜீரோ போட்டுக்கலாம். புள்ளிக்கு அப்புறம் எத்தனை ஜீரோ போட்டாலும் ஒன்றும் இல்லை. இப்போ சாதாரணமாக கூட்டு அஞ்சு ஏழு புள்ளிக்கு நேர புள்ளி அஞ்சு ஒன்று, பதினஞ்சு புள்ளி ஏழு அஞ்சு, பதினஞ்சு புள்ளி ஏழு அஞ்சு. இந்த மைனஸை இப்போ இங்கே போட்டேன். இப்போ ப்ராக்கெட், இப்போ ப்ராக்கெட்குள்ளே இருக்கிற டேமை பாரு, எல்லாமே மைனஸாக தான் இருக்குது. அப்போ எல்லாமே ஒத்த குறிகள். அப்போ எல்லாத்தையும் சாதாரணமாக கூட்டி அந்த மைனஸ் குறியை போட்டாலே போதும். சாதாரணமாக கூட்டுவோமா? முதல்ல இந்த முழு நம்பரை ரெண்டையும் கூட்டி வச்சுக்கோ. நாலு ரெண்டு ஆறு கூட்டி வச்சாச்சா? இப்போ மற்ற நம்பரை கூட்டு. ஆறு ஆறு முழு நம்பர் ரெண்டை கூட்டி ஆறுன்னு போட்டாச்சா? அடுத்து ஒன்று புள்ளி அஞ்சு, ஒன்றுங்கிறது முழு எண், முழு எண்ணுக்கு நேர முழு எண்ணை போடு, ஒன்று புள்ளி அஞ்சு. அப்போ உங்கள் புள்ளிக்கு அப்புறம் ஜீரோ சேர்த்துக்கலாம். அடுத்து நாலு புள்ளி அஞ்சு, நாலு புள்ளி அஞ்சு கூட்டு அஞ்சு அஞ்சு பத்துக்கு ஜீரோ மிச்சம் ஒன்று, ஆறு நாலு பத்து, பத்து ரெண்டு பன்னெண்டு, புள்ளிக்கு நேர புள்ளியை வை, பன்னெண்டு புள்ளி ஜீரோ. கவனமாக அங்கே மைனஸ் குறி, எல்லாமே மைனஸ் தானே. அப்போ ஆன்சரில் கவனமாக என்ன செய்யணும்? மைனஸ் போடணும். மைனஸ் பன்னெண்டு, ப்ராக்கெட் க்ளோஸ் பண்ணு, பெரிய ப்ராக்கெட்டை க்ளோஸ் பண்ணு. ஓகே, அடுத்து ஒன்று பை ரெண்டு ப்ராக்கெட், இந்த பதினஞ்சு புள்ளி ஏழு அஞ்சு அப்படி போடு. இந்த மைனஸை ப்ராக்கெட்குள்ளே கொண்டு போகிறேன். அதாவது குறியையும் குறியை என்ன செய்யணும்? பெருக்கணும். மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் பன்னெண்டு, ப்ராக்கெட் க்ளோஸ் பண்ணு. இப்போ ஒன்று பை ரெண்டு, இப்போ பதினஞ்சு புள்ளி ஏழு அஞ்சையும் பன்னெண்டை என்ன செய்யணும்? கூட்டணும். பதினஞ்சு புள்ளி ஏழு அஞ்சு, பன்னெண்டுங்கிற முழு எண் தானே, முழு எண்ணுக்கு மேலே முழு எண்ணை போடு, பன்னெண்டு புள்ளி ஜீரோ ஜீரோ. புள்ளிக்கு அப்புறம் எத்தனை ஜீரோனா நம்ம வைக்கலாம், மதிப்பு மாறாது. பன்னெண்டு அப்படி முழு எண்ணா அப்படி தான் இருக்கும். அஞ்சு ஏழு ரெண்டை கூட்டினா என்ன ஆகும்? ஏழு ரெண்டு.
புள்ளிக்கு நேரம் புள்ளி வை. இருபத்தி ஏழு புள்ளி ஏழு அஞ்சு, இருபத்தி ஏழு புள்ளி ஏழு அஞ்சு. இப்போ இந்த ப்ராக்கெட்டுக்குள்ள இருக்கக்கூடிய டேமும் ஒன்று பை ரெண்டு எப்படி இருக்கு? பெருக்கல்ல தான் இருக்கு. அப்போ பெருக்கல் இந்த ரெண்டையும் கூட்டி வந்த ஆன்சர் இது. இதுவும் இதுவும் என்ன செய்யணும்? பெருக்கல்ல இருக்கு. இவன் பாரு, இது தொகுதியில இருக்கு, இது பகுதியில இருக்கு. அப்புறம் ரெண்டையும் என்ன செய்யலாம்? சுருக்கலாம். ஒரு ரெண்டு ரெண்டு, அதே மாதிரி இங்கே ஒரு ரெண்டு ரெண்டு இருக்கு, மூணு ரெண்டு ஆறு இருக்கு. புள்ளிக்கு நேர புள்ளியவை. இதுல மிச்சம் ஒன்று இருக்கு, அந்த ஒன்று இதோட சேரும். எண்ணு ரெண்டு எண் ரெண்டா பதிஆறுன்னு வந்துடும். ஓகே, மிச்சம் ஒன்று இருக்கு, அதே இதில் சேரும். ஏழு ரெண்டா பதினாலுன்னு வந்துடும். அப்போ மிச்சம் ஒன்று இருக்கா? மிச்சம் ஒன்று, அதை அது போகாது. அப்போ ஜீரோ சேரும். இப்போ ஐ ரெண்டா பத்துன்னு வந்துடும். அப்போ ஆன்சர் என்ன? பதிமூணு புள்ளி எட்டு ஏழு அஞ்சு சதுர அலகுகள். இதை புக்கில் எப்படி போட்டிருப்பான்னா பதிமூணு புள்ளி எட்டு அப்படி போட்டுட்டு இதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய இலக்கத்தை பார்க்கணும். இந்த இலக்கத்தை இதுக்கு அடுத்து என்ன இருக்கு? அஞ்சு இருக்கு. அஞ்சு அல்லது அஞ்சுக்கு மேலே வந்துச்சுன்னா அதுக்கு முன்னாடி உள்ள டேமோட ஒன்று என்ன செய்யணும்? கூட்டணும். அதனால இங்கே அஞ்சு வந்திருக்கையா, அதனால முன்னாடி உள்ள ஏழோட ஒன்றை கூட்டி எட்டு, பதிமூணு புள்ளி எட்டு எட்டு சதுர அலகுகள்னு போட்டிருப்பாங்க. நீ இதோட நிறுத்திட்டாலும் பிரச்சனை இல்லை. ஓகே.